ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் வருஷருது ஆவணி மாதம் 28ஆம் நாள், ஸ்திரவாசரம் சனிக்கிழமை, சாந்திரமான பாத்ரபத மாத பகுல ஷஷ்டி, கிருஷ்ணபக்ஷ ஷஷ்டி திதி காலை 11:25 வரை, அதன்பின் சப்தமி திதி. கார்த்திகை நட்சத்திரம் மதியம் 2:40 வரை, அதன்பின் மிருகசீர்ஷ நட்சத்திரம். ஹர்ஷண நாம யோகம், வணிஜா நாம கரணம். இன்றைய ஶ்ராத்த திதி சப்தமி. இன்று நாள் முழுதும் அமிர்த யோகம். இன்று கபில சஷ்டி மற்றும் கரிநாள். இன்றைய ராகுகால நேரம் காலை 9 மணி முதல் 10:30 வரை, யமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை, குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. சந்திராஷ்டம விபரம். மூல நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், பூராட நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதங்களுக்கு செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி நள்ளிரவு 12:30 வரை சந்திராஷ்டமம். சுபமஸ்து.